சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, என்னதான் பண்ணி தொலைவாளோ எம்மா. ஏய், இவ கிட்ட கத்தி கத்தி நம்ம தொண்டை தண்ணி தான் வத்துது. சின்ன பொண்ணு.
அம்மா, இந்த கிழவி தொல்லை வேற காலையில தாங்க முடியல.
பொழுதானைக்கு ஊரை ஃபுல்லா சுத்தி சுத்தி வரா. எம்மூட்டு நேரம் உறங்குறா பாரு. புள்ளைய போட்டுட்டு அவ பாட்டு உறங்குவாமா. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, எலும்பு. ஜில்லு ஜில்லு.
ஐயோ, இந்த பரட்டை வேற மேலே வந்துருச்சே. ஜில்லு, ஏ ஜில்லு, எப்ப போன? இங்க வா ஜில்லு. ஐயோ, அந்த பரட்டை வேற வந்து பார்த்துச்சுன்னா அவ்வளவுதான். உன்னை வச்சுதான் நான் காலத்தையே ஓட்டின்னு இருக்கேன். ஜில்லு, ஜில்லு, இங்க வாமா, வா வா வா, அம்மா கிட்ட வாங்க. இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் சின்ன பொண்ணு?
ஜோ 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 ஜில்லு, நைட்டு புள்ள உறக்கமே இல்லை, கண்ணே செவந்து போச்சு, தூங்கியே மாட்றா. தூங்குமா ஜில்லு? இப்படியே கையிலே படுத்துன்னு இருக்கா பாரு, இந்த கையே செயல் இருந்துரும் போல.
ஆ, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. உன் மூளை தான் செயல இருந்து போச்சு.
எத்தே, எதுக்கு அத்தே இப்படி வந்து கத்தி நிக்க? இவ காலையிலே புள்ளையே நைட்ல இருந்து தூங்கவே இல்லை, இப்படியே கையிலேயே போட்டுன்னு உட்காந்து இருக்கனே, தெரியலையா என்னத்தே நீங்க? இப்போதான் இவளே உறங்கனா, நீங்க தான் இனிமே உறக்கம் காட்டணும்.
என்னது உறக்கம் காட்டணுமா? உறக்கம் உன்னை நாலு காட்டு காட்டியிருந்தேன்னு வச்சுக்கேன், நீ ஒழுங்கா இருந்திருப்ப. எல்லாம் என் புள்ளைய சொல்லணும், உன்னை சொல்லி தப்பு கிடையாது. ஆளை பாத்தியா நல்லா உறங்கல, என் உறங்கல. நைட்ல ஃபுல்லா கொரட்டை தொல்லை தாங்க முடியல, கீழே வரைக்கும் கேக்குது. கொரட்டை சத்தம் தாங்காம அக்கம் பக்கம் இருக்கவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு காலையிலே வந்து கேக்குறாவ, ஏதாச்சும் சண்டையா என்னமா ஆச்சுன்னு. ச்சே, இவ உறங்கலையா?
ஆ ஜில்லு, என்ன பண்ற?
எம்மா, பாட்டி சொன்னாவ, ஓ மண்டை ஃபுல்லா களிமண்ணு தான் இருக்கா. அதாம்மா நான் நோண்டி பார்த்தேன். மண்ணுதாம்மா, இங்க பாரு, வெள்ளை வெள்ளையா இருக்கு கை ஃபுல்லா. அம்மா, அப்ப என் மண்டையில களிமண்ணு தான் இருக்குமா? அதான் இவ்ளோ நீட்டா இருக்கா முடி.
ஜில்லு, அதெல்லாம் பொடுகுமா. எத்தே, என்னத்தே இதெல்லாம்? புள்ளைகிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு விவசாயம் இல்ல அத்தை உங்களுக்கு. இப்படிதான் புள்ளைகிட்ட எல்லாம் பேசுறதா? எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு மேல சொல்லுங்க அத்தை, மூஞ்சுக்கு மேல. இப்படி குழந்தைங்க கிட்ட எல்லாம் நஞ்ச கலக்காதீங்க அத்தை நீங்க. அப்பவே நான் சொன்னேன் எங்க வீட்டுக்காரங்க கிட்ட, இப்படிதான் உங்க அம்மா எல்லாம் பண்றாங்க, இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அவர் கேட்கவே இல்லை. இன்னைக்கு வரட்டும், ஒண்ணுல ரெண்டே நான் பார்க்காம விட மாட்டேன்.
அம்மா, அம்மா.
என்ன சில்லு, பேசின்னு தானே இருக்கேன், என்ன?
என்னது நான் சொன்னேன்னா? நீ ஒழுங்கா இருந்தா ஓகேமா இருந்தா நான் ஏன் சொல்ல போறேன்? அக்கம் பக்கம் பேசின்னு இருக்கவங்கள பார்த்து அது கேக்குது, நான் தான் சொன்னேனாக்கோ. போய் பாரு, ஊர்ல ஒரு வாய் விடாம எல்லாரும் இதை தான் சொல்றாங்க. மண்டையில மூளை இருக்கா இல்ல களிமண் ஏதாவது இருக்கான்னு.
அம்மா அம்மா, பாட்டிக்கு சுத்தமா முடியே இல்லம்மா, எல்லாம் கொட்டி போச்சு. நீ உன் மண்டையில இருந்து கொஞ்சம் களிமண்ண பாட்டிக்கு தாரியா? பாட்டி பாவம்மா, நீ கூட.
ஜில்லு, என் தங்கமே, ராசாத்தி, இங்க வாங்க வாங்க வாங்க, பாட்டி கிட்ட வாங்க. ஆயா மேல உங்களுக்கு அவ்வளவு பாசமா? என் தங்க மவளே, இங்க வாங்க.
பாட்டி.
ஜில்லுமா, என்ன வேணும் உங்களுக்கு சாப்பிடறதுக்கு? நைட்டெல்லாம் தூங்குனீங்களாடா சாமி? என்னடா தங்கம், தூங்குனீங்களா இல்லையா?
பாட்டி.
ஜில்லு குட்டி, ஏன் பாட்டி கண்ணை மூடுற?
பாட்டி, அம்மா தான் சொன்னா, நீ கண்ணை மூடனாதான் எங்களுக்கு எல்லாமே கிடைக்குமா, சொத்துலாம் கிடைக்குமா, அப்பதான் அம்மா நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நீ சீக்கிரமா கண்ணை மூடு பாட்டி.
சீ, என்ன ஜென்மம் இவளா? புள்ளைகிட்ட எதை பேசணும் பேசக்கூடாதுன்னு ஏதாவது தெரியுதா இவளுக்கு? என் புள்ள வரட்டும், கண்ணு மூடணுமா கண்ணு மூடணும். ஐயோ கடவுளே, விட்டா இவளே விஷ வச்சு கொன்னுடுவா போலயே. என் புள்ள வெளியூருக்கு வேலைக்கு போனாலும் போனா ஒரு வேலை செய்யறது கிடையாது, என்ன மதிக்கிறது கிடையாது. புள்ளைக்கும் என்னென்ன சொல்லி வச்சிருக்கா பாரு இவ. பொங்கல் வருதே, ஒரு நல்ல நாள் அதுவுமா காலம்பரை ஏந்திருப்போம், குளிப்போம், சமைப்போம், ஒண்ணும் கிடையாது. கரும்பு வாங்கிட்டு வந்தா கூட நான் எல்லாத்தையும் வச்சு படைச்சு போடுவேன். அம்புட்டு சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாம் அப்படியே காத்துன்னு கிடக்கு. ச்சே, பொறுப்பே இல்லம்மா இந்த பொண்ணுக்கு. என்னதான் கட்டின்னு வந்தானோ அவன்.
பாருங்க அத்தை, சும்மா எதுக்கு எடுத்தாலும் திட்டினே இருக்காதீங்க. ஒரு வேலை கொடுத்து பார்த்தா தானே தெரியும் நான் எப்படி செய்யறேன்னு. ஒரு வேலையை கொடுக்கறதில்ல, உனக்கு ஒன்றும் தெரியாது, அது இப்படி இப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுறீங்க. அப்புறம் நான் எப்படி சொல்றது? இப்போ கரும்பு தானே அத்தை உங்களுக்கு வாங்கிட்டு வரணும், நான் கரெக்டாக வாங்கிட்டு வந்து தருவேன்.
எம்மா சாமி, நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல, நீ வீட்டிலே சும்மா கடை, அதுவே எனக்கு பெரிய உதவிதான். ஒண்ணுத்துக்கு நாலு வேலை என்ன வைக்காதம்மா.
எத்தே, நீங்க உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்கல்ல, இன்னைக்கு பாருங்க அத்தை, எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பேசணுமோ அதை பேசிக்கிறேன்.
ஆ, அதையும் பார்ப்போம்.
ஏச்சா, இந்த கொசு தொல்லை வேற பெருந்தொல்லையா இருக்கு. இந்த லைட்டை வேற நிப்பாட்டாம படுத்து போட்டேன்.
ஏ அம்மா, பருக்கு பருக்குன்னு சொரிச்சு அங்கங்க தடிப்பு தடிப்பா காயமாதான் ஆகுது. ஏ சியானா, சியானா, எம்புட்டு நேரம் கத்துறான், அப்படியே அடக்கம் மாட்டாம கிடப்பா. கொசு மருந்து போட்டா காசு ஆயிரும் சொல்லிட்டு அதையும் போடுறது கிடையாது. எங்கதான் போவாளோ எம்மா இவ.
எம்மா நேரம் ரிங்கு போகுது. எவனா என்ன ஏதுன்னு எதையாவது கண்டுக்கிறானுங்களா? இந்த சர்க்கார் உத்தியோகம் செய்யறவனுங்களா என்னன்னு தான் வேலை செய்வானுங்களோ தெரியல அம்மா.
ஒரே நிம்மதி இல்லை இந்த வேலையில. ஆனா ஊனா நொய்யி நொய்யின்னு ஃபோன் அடிப்பாங்கப்பா. இப்பதான் வச்சுட்டு போய் உட்காந்த போன் பேசிட்டு அதுக்குள்ள இன்னொரு ஃபோனு. என்னால முடியல இந்த வேலையில. அங்க அது ஆகுது இது ஆகுது, காலையில இருந்து நொய்யி நொய்யின்னு 1008 ஃபோனு. இந்த ஃபோன் பேசுற பையன் இன்னைக்கு லீவ் போட்டானாங்காட்டி நம்மளே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்குது. எடுக்கிறதுக்கும் ஒழுங்கா பேசுவலா, என்னத்தையாவது சொல்லுதுவே. நம்மளா போய் போய் நிக்க முடியும் எல்லாத்துக்கும். ஹலோ, யாரும்மா அது? என்னம்மா நீங்க தூங்குற மாதிரிலாம் மக்க மனுஷார் தானே நாங்களும். நாங்களாம் உறங்க வேணாமா? நைட்ல எதுக்குமா ஃபோன் பண்றீங்க? எதா இருந்தாலும் பகல்ல காலைல 10 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கம்மா. இப்பெல்லாம் ஆள் இல்லை. எதா இருந்தாலும் எங்க கரண்ட் ஆஃப் ஆயிருந்தாலும் காலைல பேசுங்க என்ன?
ஹலோ சார், இபி ஆபீஸுங்களா சார்? நான் தான் சார் வசந்தி பேசுறேன். <laughs> யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஏமா என்னம்மா நீ இபி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு வசந்தி கிசந்தி நைட்ல பேய் மாரி சிரிச்சுன்னு கிடக்குற? வைமா போனா. எதா இருந்தாலும் காலைல தாம்மா, இப்ப ஆள் இல்ல. என்ன உங்க ஏரியால ஏதாவது கரண்ட் நின்னு போச்சா?
ஹலோ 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 சார், வச்சிடாதீங்க சார். கரண்ட் இல்லாதலாம் பிரச்சனை இல்லை, கரண்ட் இருக்கிறது தான் சார் பிரச்சனை. ஒன்றும் இல்லை, லைட்டை நிறுத்தி போடாம படுத்துக்கிட்டு பாருங்க. என் பொண்ணையும் கூட்டேன், அவ எங்க இருக்கான்னு தெரியல. அதான் சார், நீங்க கொஞ்சம் எங்க ஏரியாக்கு கரண்ட் நிறுத்தி போட்டீங்கன்னா நான் கொஞ்சம் நிம்மதியா தூங்குவேன் பாத்துக்கோங்க.
என்ன அது கரண்ட் நிறுத்தணுமா? என்னம்மா என்ன பேசுற? உன் வீட்டு வேலைக்காரன் நினைச்சியா? சர்க்கார் உத்தியோகமா? நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசின்னு இருக்க. மரியாதை போனை வைமா. சாவுகிறாக்கிங்க எங்கன்னு தான் நமக்குன்னு வந்து வாக்கிதுங்களோ தெரியல. ச்சே.
என்னது சாகுராக்கியா? நான் யாரு, எவ்வளோ பெரிய ஆளு, ஏதாச்சும் உனக்கு தெரியுமா? உன் இஷ்டத்துக்கு பேசின்னு இருக்க. ஒரே ஃபோனு தான். ஒரு ஃபோன் அடிச்சேன்னு வச்சுக்கேன், அப்படியே ஆபீஸே அலறி போயிடும் பாத்துக்க. உன்னை ஒரு செகண்ட்ல வேலையை விட்டு தூக்கிடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
என்னம்மா என்ன நைட்ல ஃபோன் பண்ணி என்ன சீன் காட்டுறியா? நாங்க யாருன்னு தெரியும்ல, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கமா.
பாரியா, சும்மா டென்ஷன் ஆகின்னு இருக்காத. மரியாதையா கரண்ட்டை நிறுத்தி போடுறியா இல்லையா? நீ இல்ல, உன் பரம்பரையா அந்த வேலையில இருக்க முடியாது. அந்த மாதிரி பண்ணிடுவேன் பாத்துக்க. எனக்கு எல்லா இடத்துலயும் ஆள் இருக்கு. ஏன் உன் ஆபீஸ்ல எனக்கு ஆள் இருக்கு.
என்ன அது இந்த ஆபீஸா? யாருமா அது? யாருன்னு சொல்லு, இப்பவே இருக்கும் அவனுக்கு.
ஆவாரம்பு என் தம்பி சித்தப்பா மவன் தான் அவன். அவனுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான் பாத்துக்க. நான் அவனோட பெரிய அக்கா. மரியாதை நீ அவன்கிட்ட போனை கொடு.
என்ன அது ஆவாரம் பூவா? ஆவாரம் பூவும் இல்ல, எந்த பூவும் இல்ல. மரியாதையா போனை வைமா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றேன். இல்ல இல்ல, உனக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, மென்டல் ஆஸ்பத்திரிக்கு தான் பண்ணணும்.
என்னது ஆவாரம் பூவா? ஐயோ, அது நம்ம பேராச்சு. இந்நேரம் பார்த்து இந்த போனை வேற சாரி எடுத்து போட்டாரு. நானே என்னென்னத்தையோ பொய்யெல்லாம் சொல்லி இந்த டீ வாங்கி கொடுக்குற வேலையில சேர்ந்தேன். வெளியில அங்க பெரிய ஆபீசர்னு சொல்லின்னு சுத்தினது தப்பா போச்சு. யாருன்னு தெரியலையே கடவுளே. இப்ப எப்படியாவது சமாளிக்கணுமே. இல்ல இந்த வேலையும் போச்சுன்னா சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். ஏப்பா தம்பி, நம்ம ஆபீஸ்ல யாராவது ஆவாரம் பூ வேலை செய்யறாங்க. காலையிலே ஒரு பொம்பளை என்ன பேச்சு தெரியுமா இப்ப பேசுது? அந்த ஆவாரம் பூன்ற மட்டும் என் கையில கிடைச்சான் பிச்சு கடாசிரும் பாத்துக்க. யாரு பாவன்? ஐயோ, என்ன இவரு இவ்வளோ கோவமா இருக்காரு? ஒருவேளை கடங்காரனா இருப்பானோ? சார், அது யாராவது ராங் காலா இருக்கும் சார். இப்படிதான் சார் அடிக்கடி ராங் காலா வருதுன்னு சொல்லி சுரேஷ் சார் சொல்லியிருந்தாரு. இந்தாங்க சார், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க போய் டீ குடிங்க சார், நான் பாத்துக்கிறேன் எதா இருந்தாலும். அட என்னப்பா நீ இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுப்பா. என்ன பேச்சு பேசுது அந்த பொம்பளை? என்ன இல்ல, என் பரம்பரையா வேலையை விட்டு எடுத்துருவானுது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேப்பா நானு. நீ சொல்லுப்பா, யாராவது இருக்காங்களா இல்லையா? ஐயோ சார், இப்பெல்லாம் அப்படிதான் சார். இந்த ஆம்பளை பசங்களே இப்படிதான் வாய்ஸ் மாற்றி பேசுறது, ஆப் வச்சு பேசுறது. இந்த மாதிரி ஏதாவது ராங் கால் நைட்டில் தூக்கம் வரலாம், யாருக்காவது ஃபோன் பண்ணி உயிரை எடுத்துன்னு இருப்பாங்க. நீங்கள் ஃபோனை கொடுத்துட்டு போங்க சார், நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் சாஃப்டாக பேசினாலாம் சரிப்பட்டு வராது சார். அவங்களுக்குலாம் என்ன மாதிரி ஆள் பேசினாதான் சார் சரிப்பட்டு வரும். நீங்கள் கொடுங்க.
Hello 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 hello.
கடவுளே, இது என்ன நாலு மணி அக்கா குரல் மாதிரி இருக்கு. என்னத்தையா சொல்லி சமாளிப்போம். அதெல்லாம் இங்க வந்துச்சுன்னா அவ்வளோதான், வாயே தம்பட்டா மாதிரி ஊர் ஃபுல்லாக பரப்பிடும். அப்புறம் நம்ம கதி அதோ கதி தான். ஹலோ, யாரும்மா நீ? எதுக்குமா சும்மா ஃபோன் பண்ணி பிரச்சனை பண்ணின்னு இருக்க? வந்தனா அவ்வளோதான். உன் வீட்டு அட்ரஸ்ஸு இப்போவே காட்டுதுமா. அண்ணா நகரில் தானே இருக்க? வரேன் வரேன், இருமா. என்ன உன் இஷ்டத்துக்கு பேசின்னு இருக்க?
பா, யாருப்பா நீ? சும்மா மாத்தி மாத்தி பேசின்னு இருக்கீங்க. நாங்க கிளம்பி வந்தோம்னா அவ்வளவுதான் பாத்துக்க. மரியாதையா என் தம்பி ஆவாரம் கிட்ட கொடுங்க.
என்னது ஆவாரம் பூவா? என்னம்மா நீ பூ வேணும்னா பூ கடையில போய் கேளு. இது என்ன பூ கடையா இல்ல ஆபீஸா? வைமா போன. சும்மா சும்மா ஆவாரம் பூ மல்லி பூன்னு. எப்போ சாரு வேற பின்னாடி வந்து நிக்காரு. ஏதோ பேசி சமாளிச்சிட்டோம். வசந்தி, ஏ வசந்தி!
ஐயோ கடவுளே, இது என்ன விடிஞ்சே போச்சு போலயே. இந்த லைட் நிறுத்த சொன்னது ஒரு குத்தமா? ச்சே, விடிய விடியவா போன் பேசினா. இந்த ஆள வேற வந்து அது பண்ணு இது பண்ணு உயிரை எடுப்பானே. பேசாம உறங்கி போடுவோம்.
ஏ வசந்தி, எம்பட்டு நேரம் கத்தின்னு கிடக்குறான். எங்கேயாவது காதுல வாங்குறாளா பாரு அம்மா. சம்பள காசு கொடுத்தாங்க, கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி விடு.
ஆ, என்னங்க என்ன சம்பள காசா? வாங்க வாங்க வாங்க.
ஏங்க சம்பளம் கொடுத்துருக்காங்களா? வாங்குங்க. நீங்களே நைட்டு ஃபுல்லா களைச்சு போய் வந்திருப்பீங்க வேலை செஞ்சு. உட்காருங்க, என்ன நான் டீ காபி போட்டு கொண்டாருங்க. காசு கொடுங்க, சம்பள காசு கொடுங்கங்க. நான் பத்திரமா எடுத்துட்டு போய் பீரோல வைக்கிறேன்.
அடச்சா, உன் புத்திய காட்டுற பத்தியா? எவ்வளவு நேரம் வசந்தி வசந்தி நாய் கணக்கா வெளியே நின்னு கத்தின்னு கிடக்குற, ஒரு அணக்கத்தை காட்டல. சம்பள காசுன்னு எப்படி வந்து நிக்கா பாரு. தேதி என்ன ஆச்சு? 5 தேதி ஆகுது. என்ன மாசத்துக்கு 3 வாட்டி 4 வாட்டி சம்பளம் போடுவாங்க? அப்படி இழுத்து அரைஞ்சனா தெரியும்.
இல்லைன்னா மட்டும் அப்படியே சம்பாரிச்சு அப்படியே கோடி கோடியா எடுத்துட்டு வந்து கொட்டு வராக்கும். இப்ப வேற போனஸ் வர நேரம் பார்த்து தான் பேசணும். ஏங்க சம்பளம் வரலனா கூட என்னங்க, பொங்கல் போனஸ் கொடுத்துருப்பாங்களே, அதையாச்சும் கொடுங்கங்க. 2 நாள் ஆகும் 3 நாள் ஆகும்னு இழுத்து எடுத்தானுவல்ல, இப்ப கொடுத்துருப்பானுங்க இல்லைங்க, கொடுங்கங்க. நான் போய் ஜாமான்லாம் வாங்கின்னு வரேன்.
அடச்சா வாய மூடு. அங்கங்க பொம்மநாட்டி இவ்வளவு போய் பாரு. காலங்காத்தால ஏஞ்சி வாசல்லாம் மொழுவி தூத்து பெருக்கி என்ன ஓவியமா கோலம்லாம் விட்டு வச்சிருக்காவ. நீயும் தான் எரும மாடு மாரி தூங்கின்னு கிடக்குற. இங்க ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் எதுவும் கிடையாது இந்த வீட்டுல. ஒரே ரோதனையா இருக்கும் உன்கிட்ட. மரியாதையா ஏஞ்சி எல்லா பாத்திரத்தையும் பூசி மொழுவி கோலம்லாம் போட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சு வைக்கிற. இல்லைன்னா கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டே இருப்போம் பாத்துக்க.
ஓஹோ, இப்ப என்ன தெரியுது உன் பிளான்லாம் என்னன்னு? இப்ப போனஸ் காசு எடுத்துட்டு போய் உன் தம்பி புள்ளைகளுக்கு, தங்கச்சி புள்ளைகளுக்கு, உன் தம்பிக்கு, உங்க ஆத்தாக்கு எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்துக்கின்னு கூத்தடிக்கலாம்னு பிளான் பண்ணின்னு இருக்க. அதுக்கு தானே இப்படி சண்டை வாங்குற? சொல்லு. இங்க என் பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்க ஆளு கிடையாது. கீஞ்ச ட்ரெஸ் ஒண்ணு போட்டுக்கிட்டு தெரு தெருவா சுத்தின்னு கிடக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க ஆள் இல்ல. உன் தங்கச்சிக்காரி பார்த்திருப்பாளா இல்ல உன் தம்பிக்காரன் வந்து பார்த்திருப்பானா? அதுக்கு நாதி இல்லாம கிடக்கு. இவர் போறாரா முன்னாடி?
ஏன் வசந்தி அப்படியே வாயை தட்டிடுவோம் பாத்துக்க. 3000 ரூபாய் கொடுத்தனே, என்ன பண்ண புள்ளைக்கு துணி எடுன்னு?
ஆமா, 3000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுத்துட்டல, அதையே 3000 வாட்டி சொல்லி நேரு. நான் தான் சீட்டு கட்டிட்டேன்னு சொன்னேன்ல.
என்ன வசந்தி சொல்ற? சீட்டு கட்டிட்டியா? அதுக்குதான் தனியா காசு கொடுத்தனே, இப்ப என்ன திருப்பி சீட்டு கட்டிட்டேன்ற?
ஆமா ஆமா கட்டிட்டேன். அது வேற சீட்டு, இது வேற சீட்டு.
என்ன வசந்தி, என்ன இதெல்லாம் புது புது கதையா சொல்லின்னு இருக்க?
ஆமா, நகை விலை 60,000 ரூபாய் இப்பவே வந்துருச்சான். இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல 1 லட்சம் வந்துரும் போல. சியானா வர காலத்துல என்னன்னு போய் நிக்குமோ தெரியல. அப்பப்பா நினைச்சு பார்க்கவே முடியல. அதான் ஒரு நகை சீட்டு போட்டு வச்சிருக்கேன் சியானா பேர்ல, அதை தான் கட்டினேன். ஏன் நெட்டக்காலா, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குது. நானாவது குடும்பத்துல முன்னேறலான்னு பார்த்தா வாயிலே குத்தி புட்டானே. இவன் உயிரோட இருக்கவா? உனக்கு நல்ல சாவு வருமா?
செத்தோய், எத்தனை வாட்டி தான் நானும் பொறுமையா சொல்றது. நானே சம்பாதிக்கிறதே 10 5, அதுலயும் பார்த்து ஏற்கனவே 2 நகை சீட்டு கட்டுறல, இது கொள்ளாத உனக்கு? திருப்பி யார் உன்னை நகை சீட்டு கட்ட சொன்னா? நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீட்டெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருக்கணும்னு சொல்லிட்டா. இல்ல கையை காலெல்லாம் உடைச்சு போட்டுருவோம் பாத்துக்க.
என்ன இந்த மனுஷன் காசு இல்ல அது இல்லன்னுட்டு இப்ப என்ன ஜாமான் வாங்க போறேன்றா? ஒருவேளை உங்க தங்கச்சி கிங்கச்சி போய் பார்த்துட்டு பணம் கிணம் கொடுத்து வந்துடணும். ஐயோ, எனக்கையா சொல்லி தடுக்கணுமே. ஏங்க ஏங்க ஏங்க, நில்லுங்க.
ஏ அம்மா, உன்கிட்ட போகிறதுக்கு எனக்கு ஆவி இல்ல சொல்லிவிட்டேன். வேலையை செஞ்சு வை, நான் கடைக்கு போயிட்டு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஏங்க, என்னங்க வாங்க போறீங்க? எல்லாம் நம்ம வீட்ல இருக்குங்க.
என்ன வசந்தி பேசுற? பொங்கல் அதுமா மஞ்சள் கொத்து கரும்பு அது இதுன்னு இந்த பூசணிக்காய் பத்த அதெல்லாம் வாங்க வேணாமா வசந்தி? நான் அதெல்லாம் காலையில தான் வாங்குவாங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அட என்னங்க நீங்க சொல்றது புரியாம பேசுன்னு கிடைக்கிற. நம்ம லட்சுமி அக்கா இருக்காங்க இல்லைங்க, அவங்க தோட்டத்துல எல்லாம் உண்டு. அதாங்க இங்க ஊருல இருக்க ஜனத்துங்களுக்குலாம் நான் அப்படியே பாதி வேலைக்கு அதை தரேன், இங்க என்கிட்டவே வந்து வாங்கிக்கோங்கன்றாங்க. நம்ம என்னங்க வேணாம்னு சொல்ல முடியும்? அவங்களே வியாபாரம் எதுவும் நல்லா ஓடல பழுகுது, அதான் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்மளும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் இல்லைங்க, அதனாலதான் சொல்றேன், வேற என்ன?
இப்ப பாரு வசந்தி, ஏற்கனவே நீ ஊர் ஃபுல்லா ஏழரை இழுத்து திரியற பாத்துக்க. அவங்க கிட்ட வாங்கு இவங்க கிட்ட வாங்கு, நான் எதுவும் வேணாம், நான் போய் கடையிலே பணம் கொடுத்து வாங்கின்னு வரேன்.
அட என்னங்க நீங்க புரியாத மனுஷனா இருக்கீங்க. பாருங்க, சின்ன பொண்ணுலாம் நம்ம கிட்ட இருக்க காசை வச்சு இப்ப துணி எடுப்போம், இல்ல மத்த செலவு பாப்போங்க. இப்ப கரும்பு வாங்கினே அதுக்கு பருப்பாடு கூட கொடுத்ததுன்னா போச்சு. இப்ப என்னங்க?
பிறகு நாலு மணி வேலையெல்லாம் என் கிட்ட காட்டாத சொல்லிட்டேன் நானு. கொடும் கோவமா இருக்கேன் நானு.
எம்மா எம்மா, ஏங்க பாருங்க, காலையில இருந்து 3 நாள் 4 நாள் விட்டுருச்சுங்க லட்சுமி அக்கா. நான் போய் என்னன்னாலும் பேசிட்டு வரேங்க. அப்புறம் அது ஏதாவது கோச்சுக்கோ, என்கிட்ட வாங்காம வேற ஒருத்தங்க கிட்ட வாங்குறீங்க அப்படி இப்படின்னு. விவசாயிங்களுக்குலாம் நம்ம உதவி பண்ணா தானேங்க. அப்புறம் யாருங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களே உதவி பண்ணலாம் எப்படிங்க?
பாரு வசந்தி, நீ யாரு என்ன எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். என்ன நீ ஒன்னும் போத்தவல.
அட என்னங்க நீங்க காசை கொடுங்க முத, நான் போய் பார்த்துன்னு வரேன்.
வசந்தி, நான் சொல்றது கேளு.
ஏங்க நான் சீக்கிரம் வந்துருவேன்.
எத்தே எத்தே சீக்கிரம் வாங்க, கையை கொடை. எத்தே எத்தே, இன்னைக்கு பாருங்க நான் பண்ண காரியத்துல நீங்க என்ன அப்படி புகழ்ந்து தள்ள போறீங்க. ஏன் மருமக மாதிரி ஊர் உலகத்துல வேற மருமகளே இல்லைன்னு சொல்லி என்ன மெச்சுப்பீங்க அத்தே. வாங்க அத்தே, எங்கதான் போவீங்களோ எம்மா. எத்தே என்னத்தே அப்படி பார்த்து நிக்கிவ? வாங்கத்தே வந்து இறக்குங்க. என்னடா இவ ரெண்டே ரெண்டு தான் வாங்கிட்டு வர சொன்னோம், இவ்வளோ தூரம் வாங்கிட்டு வந்திருக்காளேன்னு அப்படியே ஷாக் ஆயிட்டீங்களா அத்தே? வாங்க சாப்பிட்டு பாருங்க அத்தே. இதெல்லாம் நான் எவ்வளோ தூரத்துக்கு வாங்கினேன்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் அத்தே, அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. எல்லாம் சேர்த்து எவ்வளோ தெரியுமா அத்தே? 20 ரூபாய் தான் அத்தே. நீங்க என்கிட்ட 250 ரூபா கொடுத்தீங்க அத்தே. பாருங்க நான் 20 ரூபாயிலே முடிச்சிட்டேன். எப்படி?
ஏன் ஊரு பொறுக்கி மாடே, என்ன இதெல்லாம் மாட்டுக்கிட்ட இருந்து புடிங்கிற அந்த மாதிரி இருக்கு.
எத்தே என்னத்தே நீங்க வந்து இறக்கி வைங்க, வாங்க மொத.
எப்பா, இப்பதான் அத்தை எனக்கு பாரமே குறைஞ்சாப்புல இருக்கு. கொஞ்சம் இப்படி அப்படி வச்சுட்டு நவுந்தா கூட யாராவது தூக்கிட்டு ஓடிடுவாங்களான்னு ஒரே பயம் பார்த்துக்கோங்க. அதான் அப்படியே தலைமாட்டாலேயே வச்சுன்னு கொண்டாந்தத்து. எப்படி அத்தை என் சாமர்த்தியம் பாத்தீங்கல்ல?
ஐயோ போச்சே போச்சே, என் புள்ள வாழ்க்கை போச்சே. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? யார்கிட்டன்னு போய் கேட்பேன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலையே. கடவுளே, நீ இருக்கியா இல்லையா? இப்படி ஆகி போச்சே. ஐயோ, கண்ணெல்லாம் இருட்டின்னு வருதே, நெஞ்சு வலிக்குதே, படபடன்னு ஆகுதே. இதெல்லாம் பார்க்க தானா நான் உயிரோட இருந்தேன்? அந்த வெள்ளத்துலயாவது அந்த பாவி மனுஷன் அடிச்சிட்டு போயிருக்கலாமே.
இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு இந்த கிழவி ஒரே அடியா ஒப்பாரி வச்சுன்னு இருக்கு. எத்தே எத்தே.
அடச்சே, வாய மூடு. என்ன இதெல்லாம்?
எத்தே, என்னத்தே நீங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? நீங்க தானே கரும்பு வாங்கினாரு சொன்னீங்க. அதான் இங்க பாருங்க, வெளியெல்லாம் போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், 200 ரூபா 300 ரூபான்னுவாங்க. நான் அப்படியே கரும்பு ஜூஸ் கடையிலே வாங்கிட்டு வந்துட்டேன் அத்தே.
ஊரு பறிக்க மாடு, இது எப்படி சாமிக்கு வச்சு படைக்கிறது?
ஓ எத்தே, நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் தே. அதான் அவங்க கட் பண்ணி வச்சு கீழே வேணான்னு வீசி போட்டாங்க அத்தை அந்த இதை. அது ஒன்றும் இல்லை தே, அப்படியே டேப் வச்சு அடிச்சு அப்படி படைச்சிடலாம் தே. நான் டேப் அடிச்சுன்னு இருக்கேன், நீங்க போய் எல்லாத்தையும் எடுத்து வைங்க, படைச்சிருவோம் படபடன்னு. பசிக்குது அத்தே, அவர் வர வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது.
என்னது இதை வச்சு படைப்பாங்க? பனிக்கரும்பு தான் வச்சு படைப்பாங்க. இதெல்லாம் யாரு படிச்சா? உனக்கு ஒரு கூறு இல்ல. உங்க ஆத்தா அப்பெல்லாம் உன்னை வளர்த்தாங்களா என்ன என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் நீ கரும்புல சாப்பிட்டதே கிடையாதா?
எத்தே என்னத்தே நீங்க சொல்றீங்க? கரும்பு தின்னாம யாராவது இருப்பாங்களா? எங்க வீட்டுலலாம் எங்க அம்மா கரும்பெல்லாம் உரிச்சிட்டு உள்ள சொலையா இருக்கும் பாத்தீங்களா, வெள்ளை கலரு, அதை தான் அத்தை கொடுப்பாவ. அப்படியே நான் கடிச்சு கடிச்சு திம்பேன். ஏன் உங்க புள்ள கூட போன வருஷம் அதெல்லாம் உரிச்சிட்டு வெள்ளை கலர்ல உள்ள இருக்குமே, அதுதான் கொடுத்தாரு. இதுவும் உள்ள வெள்ளை கலர் தான் அத்தை இருக்கும், நீங்க வேணா பாருங்களேன்.
ச்சீ, என்ன ஜென்மமோ இதெல்லாம். ஒன்ன சொல்லி தப்பு கிடையாது, இவனை சொல்லணும். ஒரு நல்ல நாள் அதுவுமா காலையில நீ இப்படிதான் என்னத்தையாவது பண்ணிட்டு திரிவேன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் வயசானாலும் பரவாயில்ல, எப்படியாவது பொறுமையா நவுந்து நவுந்து போயாவது நானே வாங்கி வரேன்னு. அதுக்கும் விடல, வம்படியா நான் தான் போவேன்னு.
எத்தே போதும் நிறுத்துங்க அத்தே, சும்மா என்னையே தப்பு சொல்லி இருப்பீங்க. இப்ப என்ன அத்தே, உங்களுக்கு பனிக்கரும்பு வேணும் அதானே? இந்தாங்க கை நீட்டுங்க, பிடிங்க.
ஏ மாடே, என்ன?
எத்தே பாருங்க அத்தே, அப்புறம் என்ன எதுவும் சொல்லக்கூடாது. நீங்க தான் அத்தை பனி கரும்பு கேட்டீங்க. பன்னி கரும்பு, பனி கரும்பு அத்தே. எத்தே என்ஜாய் பண்ணுங்க அத்தே. எப்படி?
செத்தொழி மாடே.
ஆ எம்மா எத்தே என்னத்தே, ஒருவேளை உங்க புள்ள சின்ன பண்ணி வேணுமோ? எத்தே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தே, வரக்குள்ள பன்னி கரும்பு உங்க புள்ளைய கூட்டுன்னு வராத்தே.
ஓடு ஓடு, எங்க ஓடினாலும் இங்க தானே வரணும். வீட்டு படியை மிதிச்சு பாரு, கையை தனியா காலை தனியா வெட்டி போட்டுறேன்.
என்ன சின்ன பொண்ணு, வேக வேகமா இங்கே போற படியே பால் பொங்கிருச்சா?
ஓ, பொங்கிடுச்சே.
என்ன சின்ன பொண்ணு இது? காசு தருவேன்னு பார்த்தா என்ன இது?
அது ஒன்றும் இல்லை நாலு முடி, பால் பொங்குச்சு, இதெல்லாம் தான் தொடச்சி வச்சிருக்கேன், இந்தா.
ஏப்பா.